நம்ம ஈமான் உறுதியாயிடும். அதனால நம்முடைய நிலை சமீப நாட்களிலே இந்த நாட்டை அடுத்த ஆட்சியிலே வரப்போகக்கூடியவர் யார் என்ற கேள்விக்கு விடை எழுதப் போகின்ற நாள். அல்லாஹ் என்ன விடையை எழுதி வைத்திருக்கிறானோ அதான் நடக்க போகிறது. அல்லாஹ் ஏற்கனவே எழுதி வைத்திருப்பான்ல லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல, அதானே நடக்கும், அதானே விதி. அந்த விதிக்கு மாத்துமா யாராலே முடியுமா? முடியாது. அதை அந்த ஈமான்ல உறுதியா இருக்கு. இருந்தாலும் இந்த நாட்டிலே நமக்காக வேண்டி, நம் சமூகத்துக்காக வேண்டி, நம் சமூகத்தை பகிரங்கமாக எதிர்க்கக்கூடியவர் யார்? நம் சமூகத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர் யார்? அவன் காபிராக இருக்கிறான், அவ்வளவுதான். இந்த நேரத்தில் நமக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவன் யார்? நம்மை பகிரங்கமாக எதிர்க்கக்கூடியவன் யார்? வெட்ட வெளிச்சமாக இருக்கிறார். நம்மைக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவனுக்கு நாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். அதான உண்மை. நமக்காக வேண்டி இந்த நாட்டிலே நம்முடைய உரிமைகள் அதை நாம் பெறுவதற்கும் சுதந்திரமாக நம் மார்க்கத்தை இந்த பூமியிலே செயல்படுத்துவதற்கும் நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய, நம்மை எதிர்க்கின்ற நேரத்தில் ஆட்சியாளர்களை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு 4 பேராவது வேணும். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் ஆதரவு கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இன்றைக்கு. தெரிஞ்சா தாய்மார்களே, நமக்கு ஆதரவு யார்? நம்மை ஆதரித்து பேசக்கூடியவர்கள் யார்? நமக்கு மார்க்க ரீதியாக ஏதாவது உரிமைகள் பாதிக்கப்படுகின்ற நேரத்திலே குரல் கொடுத்து இல்லை, இது அநியாயம், இந்த சமூகத்துக்காக வேண்டி செய்யப்படுகின்ற துரோகம், அதற்கு நாங்கள் விடமாட்டோம் என்று அங்கே குரல் கொடுக்க வேண்டும் மத்தியிலே. அப்படி குரல் கொடுக்கக்கூடிய யார் என்பது வெளிச்சமாக இருக்கிறது. அவர்களுக்கு நாம் ஆதரவு கொடுத்து அவர்களை பிரதிநிதியாக அங்கே கொண்டு வர வேண்டும். அது சரியா தப்பா அது போடலாமா? இந்த விவாதங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் வேலை இல்லை. நான் சொல்ற விளங்க அன்பு சோழர்களே. எனவே வருகின்ற நாட்களிலே நம்முடைய விலைமதிக்க முடியாத வாக்கு, அந்த வாக்குகள் நம் சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நம் சமூகத்துக்கு பயனளிக்காத விதத்திலே பயன்படுத்தினால் நாளை அல்லாஹ்வுடைய கூட்டிலே நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படக்கூடிய நேரத்தில் நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். அதை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். நமக்கெல்லாம் அல்லாஹ் அறிவை தந்திருக்கான். வாக்குகளை எந்த வகையிலும் சீரழித்து விடக்கூடாது.
எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்வருகின்ற காலங்களிலே இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் நம் சமூகத்தின் நலன் விரும்பிகளாக, நம் சமுதாயத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் கொண்டு வர வேண்டும். அவனுடைய பூமியிலே இஸ்லாம் ஓங்க வேண்டும், முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். அதற்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக.